அஹ்லு சுன்னத் ஜமாத் கொள்கையை சார்ந்தவன். என்னுடைய கேள்வியின் மூலமாக மக்கள் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக ஒரு கேள்வி கேட்கின்றேன். அதாவது இப்னு தைமியா என்று சொல்கின்றார்களே, இவர் கூறுகின்றார் சிகிர் வைத்தால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்று கூறுகின்றார். இவர் வஹாபி கொள்கையில் உடையவர். இன்னொன்று அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அவர்கள் சிகரை மறுக்கிறார்களே, இதற்கு தெளிவுபடுத்த வேணும் ஹஸ்ரத் அவர்கள். இரண்டாவது, பொது இடத்தில் வந்து கபறுகளை கட்டலாம், அதை பத்தி.
இதுதான் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் கொடுப்பானாக. இதான் அவரு புஸ்தகம், நல்லா பாத்துக்கிடுங்க எல்லாரும். பிஜே ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு, சூனியம்னு. அல்லாஹ் ஒரு முஸ்லிமுக்கு கொடுத்த பெரிய தண்டனை. அவன் புஸ்தகத்துக்கு முன் போ முகப்ப பாத்தீங்களா, மண்ட ஓட்டு படத்தோடு ஒரு புஸ்தகம் போடக்கூடிய ஒரு கேடுகெட்ட நிலையை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுப்பானாக. இல்லைன்னா அவருடைய மௌத்தை சமுதாயத்திற்கு ஒரு படிப்பினையாக ஆக்குவானாக. ஏன் நான் இதை சொல்லுகிறேன்னா, சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டார். இப்னு தைமியா இப்னு தைமியா அவர்கள் சூனியத்தை மறுத்திருக்கிறார்களே, மறுத்ததாக சொல்கிறார்களே, இது அவருடைய புஸ்தகத்துல நல்லா பார்த்துக்கிடுங்க. இப்னு தைமியாவுடைய அல் ஃபுர்கானு பைன அவுலியாயிர் ரஹ்மான் வ அவுலியாயிஷ் ஷைத்தான்ல ஒன்னாவது வால்யூம் பதினஞ்சாவது பக்கத்துல இந்த செய்தி இருப்பதாக அவர் எழுதியிருக்கிறார். அவரே சொல்லுவார் பேச்சுல, அது தமிழ் மொழிபெயர்ப்பு என்ன இருக்கு, இது தமிழ் மொழிபெயர்ப்பு. இந்த புஸ்தகத்துல அவர் அந்த இபாரத்தை காட்டினா நான் இனிமேல் சுன்னத்துல் ஜமாத் மேடையில ஏறாம இருக்கிறேன். கடும் பொய். இந்த கிதாபுல அல் ஃபுர்கான் பைன அவுலியாயிர் ரஹ்மான்ல இந்த செய்தியே கிடையாது. நான் அகில உலக டிஎன்டிஜே தௌஹீதுகாரனை கேட்கிறேன். அகில உலக டிஎன்டிஜே தௌஹீதுகாரன் வச்சிருக்கானே, ஒருத்தன் அகில உலகம், ஒருத்தன் இந்தியா தௌஹீத் ஜமாத், ஒருத்தன் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், ஒருத்தன் புளியங்குடி தௌஹீத் ஜமாத், ஒருத்தன் அதிராம்பட்டினம் தௌஹீத் ஜமாத். இப்போ ஒண்ணு மட்டும்தான் பாக்கி. அத்தனை தௌஹீத் ஜமாத்துக்கும் கேட்டு சவால் விடுகிறேன். அல் ஃபுர்கானு பைன அவுலியாயிர் ரஹ்மான் வ அவுலியாயிஷ் ஷைத்தான்ல நீங்க எடுத்து காட்டுங்க, ஒரு கோடி நான் தரேன். அருமையானவர்களே, வடிகட்டுன போய் நான் இதை இவர் என்ன செய்தார்னு உள்ளதை நான் உங்களுக்கு சொல்றேன். இவருக்கு கித்தாபு பார்க்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. இவர் பொய் சொல்லு இதுல இல்ல, பொய் சொல்லு இதுல அசத்து புக்குங்க, அசத்து புக் ஒண்ணு தாங்க, அதுல ஒரு வாசகம் இருக்கு, அதை நான் எடுத்து காட்டுறேன். மார்க்கத்தின் பெயரால் பொய்கள் சொல்வதில் பி ஜெயினுல் ஆபிதீன் காட்டிய துணிச்சல் தமிழக முஸ்லீம்களை வியப்பில் ஆழ்த்தி இருக்கிறது.
பி ஜைனுல் ஆபிதீன் காட்டிய வியப்பு என்னன்னா, நான் வச்சிருக்கிறேன் லேப்டாப்ல அல் மக்தபத்து ஷாமிலான்னு ஒண்ணு இருக்கு. அதுல இருபத்தி நாலாயிரம் கிதாப் இருக்கு. அதுல அல் ஃபுர்கான் பைன அவுலியாயி ஷைத்தான் வ அவுலியாயிர் ரஹ்மான் இப்னு தைமியாவுடைய ரெண்டு கிதாப் இருக்கு. ஒரு கிதாபுல பார்த்தா இவர் செய்தி இல்லவே இல்லை, இன்னொரு கிதாபுல பார்த்தா இருக்குது மாதிரி காட்டுறார். அதை இந்த ஆள் எடுத்து போட்டிருக்கிறார். அந்த கிதாபு ரெண்டுக்கு இடையில என்ன வித்தியாசம்னு நான் பார்த்தேன். முதல் கிதாபுல நூத்தி எழுபது பக்கம், ரெண்டாவது கிதாபுல ஷாமிலா இருக்கிற முன்னூத்தி எழுபது பக்கம். இது எப்படிடா ஒரு கிதாபு நூத்தி எழுபதும் இன்னொன்னு முன்னூத்தி எழுபதும் எப்படி மாறும் என்று பார்த்தோம் என்றால், அந்த கிதாபுக்கு அலி இப்னு நாயிஃபு ஷுஹூதுன்னு ஒரு ஆளு ஏதோ ஒரு காலத்துல பின்னால வந்தோரு அந்த கிதாபுக்கு ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார். அருமை சகோதரர்களே, அல் ஃபுர்கான் பைன அவுலியாயி ஷைத்தான் வ அவுலியாயிர் ரஹ்மானுக்கு இப்னு தைமியா எழுதினது எழுபதாவது பக்கத்திலிருந்து தான் தொடங்குது. ஒன்னாவது பக்கத்தில இருந்து எழுபதாவது பக்கம் வரைக்கும் இப்னு தைமியாவுடைய கிதாபு கிடையாது. யாருடைய புஸ்தகம்? அலி இப்னு நாயிஃப் ஷுஹூத் என்பவருடைய புஸ்தகம். அவர் எழுதின முன்னுரையை எடுத்து இப்னு தைமியா சொன்னாருன்னு வச்சு சுமத்தினார். இது இவர் தெரியாம செய்தது கிடையாது. இவர் தெரியாம செய்ய இவருக்கு தெரியாது, பொய் சொல்லதான் தெரியும். தெரியாம செல்லு இது வந்து சாதாரண ஆலிம்கள். இவர் வடிகட்டின பொய்ய அல் ஃபுர்கான் பைன அவுலியாயிர் ரஹ்மான் நமக்கா வேண்டி சொல்லல, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இப்ப நம்மளை விட இந்த விஷயத்துல எதிர்க்கக்கூடியவன் யாருன்னா, இந்த ஜாக்குன்னு ஒரு கூட்டம் நடக்கானா இல்லையா, அவன் எதிர்க்கான். அவன் இவனுக்கு சவால் விட்டுட்டு இருக்கிறான். சிலோன்ல இருந்து கடுமையான சவால். அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக வேண்டி இப்னு தைமியா கிதாபில இருக்குதுன்னு சொன்னார். இப்னு தைமியாவுடைய கிதாபில இதுக்கு இல்லவே கிடையாது. ஒன்னா நம்பர் ஆச்சுதா. இதுக்கு அடுத்தால இவருடைய அறிவு மேதாவித்தனம் என்ன தெரியுமா? இப்னு தைமியாவை பற்றி இவர் எழுதுறார் இருநூத்தி எட்டாவது பக்கத்துல, இப்னு ஹஜர் காலகட்டத்தில் வாழ்ந்தவர் இப்னு தைமியா. இது அடுத்த பொய், இது அடுத்த பொய். இப்னு தைமியாவுடைய காலம் என்ன தெரியுமா? அறுநூத்தி எழுபத்தி ஒண்ணுல பிறந்து எழுநூத்தி இருபத்தி எட்டுல வஃபாத். யாரு? இப்னு தைமியா. இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி பிறந்தது எப்ப தெரியுமா? எழுநூத்தி எழுபத்தி மூணுல பிறந்தாங்க. எழுநூத்தி இருபத்தி எட்டுல இப்னு தைமியா வஃபாத்து. வரலாறு தெரியாது இந்த ஆளுக்கு, அல்லது தெரிஞ்சிட்டு ஆளுகளை பைத்தியக்காராக்க வேண்டி இறங்கி இருக்கிறான். நம்ம எல்லாம் கிதாப் பார்க்க மாட்டோம். இப்னு தைமியாவுடைய வஃபாத்து எழுநூத்தி இருபத்தி எட்டுல, அதுல இருந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு பிறந்தவங்க யாரு? இப்னு ஹஜர் அஸ்கலானி. இவர் என்ன சொல்றாரு புஸ்தகத்துல? இப்னு ஹஜர் ஹைத்தமி தான், இப்னு ஹஜர் அஸ்கலானியினுடைய அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த பெரியார் இப்னு தைமியான்னு சொல்றாரு. இது ரெண்டாவது பொய். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னால பிறந்த ஒரு ஆளை முன்னாலேயே பிறக்க வைக்க முயற்சி பண்ணார் இவர்.
இவர் முயற்சி பண்ணார், இவருடைய முயற்சி பலிக்காது. சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவர்கள் இருப்பது வரையிலும் பலிக்காது, நினைவுல வைத்துக்கிடுங்க. அடுத்தால ரெண்டாவது, அப்ப இப்னு தைமியா சொல்லல, வழங்கிட்டல, இப்னு தைமியா சொல்லல. இனி அடுத்த அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதாட்ட அடுத்த கட்டுக்கதை வாங்க விஷயத்துக்கு. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்கன்னா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய கிதாபில் இருந்து எடுத்து காட்டணும். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய கிதாபில் இருந்து அவர் எடுத்து காட்டல. அவர் எடுத்து காட்டினது உம்தத்துல் காரின்னு சொல்லி ஷரஹுல் புகாரிக்கு ஒரு கிதாப் இருக்கு, புகாரிக்கு ஷரஹா இருக்கு, சஹீஹுல் புகாரிக்கு ஒரு ஷரஹு, அதுக்கு பேரு உம்தத்துல் காரி. இந்த உம்தத்துல் காரியில ஹனஃபி மதுஹபனுடைய இமாமுல் ஆலம் சொல்லி இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை இருக்குதாட்டு அவர் போட்டிருக்கிறார். அதுவும் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய மதுஹப் அல்ல, உம்தத்துல் காரியினுடைய மதுஹப் அதல்ல. உம்தத்துல் காரிக்காரர் என்ன செய்யறாருன்னா அல் அஷ்ராஃப் அலா மதுஹபில் அஷ்ராஃப்னு ஒரு கிதாப், இன்னொரு கிதாபுல அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதாட்டு போட்டு காட்டுறார். சரி, அந்த கிதாபை இவர் ஆய்வு செய்து அந்த கிதாபுல இருந்து வாசகத்தை எடுத்திருக்கணும். அந்த கிதாபை இவர் ஆய்வு செய்ய போகல. நம்பர் ஒன்னாச்சா? சரி, இந்த உம்தத்துல் காரியில காட்டினாரே, உம்தத்துல் காரியினுடைய ஐ முசன்னிஃப் பத்ருத்தீனுல் ஐனி, இது கொஞ்சம் கவனமா கேட்டாதான் வழங்கும். இவர் பண்ணின திருடுத்தனம், அறியாமைத்தனம். இந்த புஸ்தகத்தை மட்டும் நான் ஒரு அஞ்சு தடவை வாசிச்சிருக்கிறேன். நம்ம தலைவிதி ஆய்வு செய்ய வேண்டி அஞ்சாறு தடவை வாசி இதுல என்னென்ன நடந்து இவர் வேண்டாத்தனம் பண்றாருன்னு அத்தனை எழுதி வச்சிருக்கிறேன் பக்கம் பக்கமா. உம்தத்துல் காரி ரஹ்ம அதனுடைய முசன்னிஃப் பத்ருத்தீனுல் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாங்க தெரியுமா? இது பாபு சிஹ்ர்ல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அன்னஹு சாபித்துன், சிஹ்ர் என்பது உண்மை, முஹக்ககுன் வலிஹாதா, இப்படியே தொடர்ச்சியா கொண்டு போயிட்டு வ அன்கர கௌமுன், அல்ல என்ன வருவீங்க ஆலிம்களுக்கு வழங்கும், வ அன்கர கௌமுன் ஹகீகத்தஹு, சில கூட்டத்தினர் இதனுடைய யதார்த்தத்தை மறுக்கிறார்கள். வ அலாஃபு மா யகவு, அப்படிலாம் போயிட்டு நேரம் குறையினால கொண்டு வர லா ஹகீகத்த லஹான் சிலர் சொல்றாங்க. வஹுவ இக்தியாரு அபீ ஜஅஃபர் இஸ்தீராபாதி மின ஷாஃபிஈ வ அபீ பக்கர் ராஸி மினல் ஹனஃபியா வ இப்னு ஜஸ்முல் லாஹிரி. இதுல அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லல, இதுல அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லல. இது மட்டும் இல்ல, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிஹ்ர மறுக்கல் என்பதற்கு இன்னொரு ஆதாரம் கொஞ்சம் கவனமா கேட்டுக்கொண்டோம் என்றால் இது நமக்கு தெளிவாக விளங்கும். அல்லாஹ் தௌஃபீக்கை தருவான். இப்னு ஹஜர் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதுஹபை சார்ந்த அவங்களுடைய காலகட்டத்துல ஒரு மசாலா வருது. ஒருத்தன் நான் சொல்றான், ஒருத்தன் சொல்றான், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒருத்தன் சொல்றான் குல்து நான் சொன்னேன், ஒருத்தனை மௌத்தாக்கினேன். எப்படி மௌத்தாக்கினேன்? சிஹ்ரை கொண்டு மௌத்தாக்கினேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அப்படி சொன்னா அவனுக்கு தண்டனை உண்டான்னு கேட்கிறாங்க. ஒருத்தன் கேட்கிறான், இப்ப சொன்னாங்கல்ல சிஹ்ர்ல பாதிக்கப்பட்டிருக்கிறேன். ஒருத்தன் வந்து சொல்றான், கது குல்து கது கதல்து, நான் கொலை செய்தேன், பிசிஹிரி, என்னுடைய சிஹிரின் காரணத்தினால் கொலை செய்தேன், இவனுக்கு தண்டனை உண்டான். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கக்கூடிய ஒரு கிதாபில் அவர்கள் சொல்வார்கள், அவர்கள் வெளிப்படையாக மிக தெளிவாக சொல்வார்கள். அந்த கிதாபுக்கு பேரு அன்வாருல் புரூக் ஃபி அன்வாஇல் உரூக் என்ற கிதாபினுடைய ஒன்னாவது வால்யூம் எண்பத்தி நாலாவது பக்கத்துல, கால அபூ ஹனீஃபா இன் கால கத்தல்து பிஸ்ஸிஹ்ரி லம் யஜிபு அலைஹில் கவது, என் காரணத்தினால தான், என் சிஹிரின் காரணத்தினால தான் அவனை கொலை செய்தேன்னு சொன்ன சமயத்துல அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்லிருக்கணும், சிஹிரன் எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லல, சிஹிரின் காரணத்தினால கொலை செய்தா அவனுக்கு கொலை குற்றம் வராது. ஏன்னா நேரடியா ஒரு கருவியை கொண்டு கொல்லலன்னு அவங்க சொல்றாங்க. இதையெல்லாம் வைத்து நாம சொல்கிறோம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கருத்து அது அல்ல. அது நீங்க சொல்லுதா இருந்தா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கிதாபை காட்டணும். உம்தத்துல் காரியில நீங்க சொன்னதும் கிதாபை எடக்கு மடக்கா விளங்கி முன்னுக்கு பின்னா ஆக்கி, பாபு சிஹ்ர்ல ஒண்ணு இருக்குது, பா கிதாபுல் மூபிகாத்துல வேற இருக்குது, ரெண்டையும் போட்டு குழப்பி வச்சிருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக்கை தருவானாக. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை நாம பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அத்தனை பேருக்கும் சுன்னத்துல் ஜமாஅத்துடைய அமைப்பிலே இருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. சத்தியத்தை சத்தியமாக விளங்கும் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. இங்கு ஒன்று கூடியதை போல் நாளை சுவன பூஞ்சோலையில் மக்கத்து மாமலர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர், பணிவின் சிகரம், புனிதத்தின் பேரரசு, மஹ்ஷரின் மாண்பாளர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அருகிருக்கும் பாக்கியத்தை தருவானாக. அந்த பொற்கரத்தில் இருந்த ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்தில் நீரிருந்தும் பாக்கியத்தை தருவானாக. கண்மணி மக்கத்து மாமலரின் கரத்தை பிடித்து சுவனத்தில் செல்லும் பாக்கியத்தை தருவானாக. கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தபர்ருக்கை பெறும் பாக்கியத்தை தருவானாக. உலகத்தில் சுன்னத்தை பின்பற்றி வாழ்ந்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தின் அடிப்படையில் வாழ்ந்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற புனித கலிமாவை சொன்னவர்களாக இந்த உலகத்தை விட்டும் விடைபெறும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக என்ற வேண்டுதலோட எங்க பிள்ளைகளையும் எங்க பிள்ளைகளையும் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய ஆலிம்களாக மாறுவதற்கு நீங்க துஆ செய்யுங்கள். எனக்கு ஒரு பிள்ளைய டாக்டர் ஆக்கணும்னு ஆசை இல்ல, என்ஜினியர் ஆக்கணும்னு ஆசை இல்ல, என் பிள்ளைகள் ஆலிமாக வேண்டும், எனக்கு வரக்கூடிய மருமகன் ஆலிமாக வேண்டும், இது என்னுடைய பேரவா, அதுவும் சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய ஹாதிமாக வேண்டும். இங்கே நம்முடைய உலமாக்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு நீங்கள் துஆ செய்யுங்கள், அவர்களுடைய பிள்ளைகள் ஆலிமாவதற்கு துஆ செய்யுங்கள், சுன்னத்துல் ஜமாஅத்துக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்ற வசியத்தோடு நாங்கள் இந்த மஜ்லிஸை நிறைவுபடுத்துகிறோம் என்பதையும் அன்போடு சொல்லி விடைபெறுகிறேன். அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.